மயிலாடுதுறையில் ரக்ஷா பந்தன் விழாவை முன்னிட்டு ஜெயின் சமூகத்தினர் உற்சாகமாக கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். சகோதரிகள் சகோதரர்களுக்கு ஒருவருக்கொருவர் விதவிதமான ராக்கிகளை கையில் கட்டி மகிழ்ச்சியடைந்தனர். இந்தியாவில் சகோதர சகோதரிகளுக்கு இடையே ஒற்றுமையை வலுப்படுத்தும் ரக்ஷாபந்தன் பண்டிகை மயிலாடுதுறை மாவட்டத்தில் கொண்டாடப்பட்டது. மயிலாடுதுறையில் வசிக்கும் ஜெயின் சமூகத்தினர் ரக்ஷாபந்தன் விழாவை உற்சாகமாக கொண்டாடினர். பெண்கள் மற்றும் ஆண்கள் தமது சகோதரர்கள் மற்றும் சகோதரர்களாக கருதுவோரின் கையில் விதவிதமான அலங்கார ராக்கிகளை கட்டி இனிப்பு வழங்கி உற்சாக கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறையில் கமல் குடும்பத்தினர் ரக்ஷாபந்தன் பண்டிகை கெவர் இனிப்பு வைத்து சகோதரர்கள் மற்றும் சகோதரிகளை அமர வைத்து அலங்கார ராக்கிகளை கையில் கட்டி இனிப்புகள் வழங்கி மகிழ்ச்சியாக கொண்டாடினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.